Praise the Lord. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான என் அன்பின் சகோதரர்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் சகோதரியர்களுக்கும் என்னுடைய அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, உலக அளவில் நம்முடைய இந்திய தேசத்தை போல ஒரு சிறந்த ஒரு நல்ல நாடு இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆம் அன்பானவங்களே, பல இனங்கள், மொழிகள், மதங்கள், ஜாதிகள், கலாச்சாரங்கள், நாகரிகங்கள், நிலவகைகள் என பல பல வேற்றுமைகள் இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமையாக சகோதர சகோதரியாக வாழக்கூடிய மக்களை கொண்ட ஒரு நாடுதான் நம்முடைய தாய் நாடாகிய இந்திய நாடு. ஹல்லேலூயா. பல்வேறு விதமான கலாச்சாரங்களை தன்னகத்தே கொண்ட, பல மொழிகளையும் பல இனங்களையும் தன்னகத்தே கொண்ட, வேற்றுமை பல இருந்தாலும் ஒற்றுமையோடு வாழக்கூடிய ஜனங்களை கொண்ட தேசம்தான் நம்முடைய இந்திய தேசம். இந்த நேரத்தில் 15 ஆண்டுகளுக்கு முன்னதாக நிகழ்ந்த ஒரு காரியம் என் நினைவில் வருகிறது. 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தினுடைய விடுதலைக்காக அவங்களுக்கு சமூகத்தில் வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் வந்த உளவியல் தொல்லைகள், இதில் இருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை வேணும் என்பதற்காக நான் சென்னையிலிருந்து அசாமை நோக்கி பயணம் மேற்கொண்டேன். அங்கு நான் சென்றதும் அந்த குடும்பத்தார் மட்டுமல்ல, அங்கிருந்த அனைத்து சமூகத்தினரும் அத்தனை மக்களும் என்னை அன்போடு ஏற்றுக்கொண்டார்கள், என்னை அன்பு செய்தார்கள், என்னை வரவேற்றார்கள். நான் திரும்பி அங்கிருந்து வரும்பொழுது அந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் ஒற்றுமையா வந்து திரும்பி வந்து என்னை வழி அனுப்பி வச்சாங்க. அவர்களுடைய அன்பு இன்றைக்கும் என் மனசுல பசுமையான நினைவாக இருக்க செய்கிறது. எனக்கு பிரியமான சகோதரர்களே, சில சகோதரர்களே, சகோதரியர்களே, நம்முடைய தேசத்துல இப்பொழுது கொஞ்ச காலமா ஒரு சில தலைவர்களால, ஒரு சில மனிதர்களால ஜாதி வெறி, மதவெறி, மொழி வெறி என்று பல்வேறு விதமான பாகுபாடுகள், வெறி உணர்வுகள் எழும்புகிறத பார்க்கிறோம். அதை பார்க்கும்போது அது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. மிகுந்த மனவேதனை தரக்கூடியதா அந்த காரியங்கள் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவர் மற்றவருடைய சுதந்திரத்தை நாம் மதிக்க வேண்டும். ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ளவும் நேசிக்கவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கிறிஸ்தவம் அதை தான் போதிக்கிறது.
ஒரு நல்ல இந்திய குடிமகனாக இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை நான் நேசிப்பதும் மதிப்பதும் எப்படி முக்கியமோ, அதே போல ஒரு கிறிஸ்துவனாக நான் என்னுடைய வேதம் எனக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகளை, சட்டங்களை கடைபிடிப்பதும் எனக்கு மிக முக்கியமாக இருக்கிறது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் எங்கும் அறிவிக்கிறோம். கட்டளை நிமித்தம், சட்டத்தின் நிமித்தம் அல்ல, இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட விடுதலையை எங்கும் அறிவிக்கிறோம் ஒரு கிறிஸ்தவனாக. அல்லேலூயா. இது ஒரு மதமாற்ற நிகழ்வுகள் அல்ல, இது ஒரு மன மாற்றம், சமூக மாற்றம், அவ்வளவுதான். எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை விரும்புகிறவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், விரும்பாதவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை பற்றி எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. விரும்பிதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விரும்பாமல் சுயநலத்தோடு தேவையை வைத்து நாம எங்கேயும் இயேசுவை சொல்லுவதும் இல்லை. அப்படி ஏற்றுக்கொள்வதும் தவறான ஒரு காரியம், அப்படி அறிவிப்பதும் தவறான ஒரு காரியம். அது வேதத்துக்கு புறம்பான ஒன்று. ஆகவே எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரியர்களே, நாம் ஒருவர் மற்றவருடைய மத சுதந்திரத்தை மதிக்க வேண்டும். ஒருவர் மற்றவருடைய உணர்வை நாம் மதிக்க வேண்டும். Praise the Lord. Hallelujah. இந்த புத்தாண்டுல கடந்த 2025ஆம் ஆண்டில எழும்பின மத பிரச்சனைகள், அது எந்த சகோதரத்திற்கும் எந்த மதத்துக்கும் எதிராக எழும்பியிருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் நம்ம விட்டு ஒழிப்போம். மதத்தின் அளவிலும் மொழியின் அளவிலும் இனத்தின் அளவிலும் நாம் பிரிந்திருக்காமல் இந்தியர்கள் என்று நாம் இணைந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் இந்தியர்கள் நாம் என்று அப்படிதான் நம்ம இணைஞ்சிருக்கணும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய இந்தியாவில் ஒரு அழகான ஒரு காரியம் என்னன்னா, உறவின் அடிப்படையில எல்லாரையும் பார்ப்பதுதான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு இஸ்லாமிய சகோதரனை சகோதரியை பார்த்து ஒரு உறவை சொல்லி தான் நம்ம அழைக்கிறோமே, அன்போடு அழைக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். கிறிஸ்துவத்துல எல்லாரையும் சகோதரர்களாக சகோதரியர்களாக பார்க்கும்படிதான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார், இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில என்னை பார்த்து கொண்டிருக்கிறது இந்து சகோதரனா இருந்தாலும் இஸ்லாமிய சகோதரனா இருந்தாலும், நீங்க எனக்கு சகோதரன், நீங்கள் எனக்கு சகோதரி, நான் உங்களுக்கு சகோதரன் சகோதரி. இந்த சகோதர பாசத்தோட இருப்போம், அன்போட இருப்போம். நம்முடைய இந்தியா இந்த 2026ல ஒரு நல்ல தேசமாக அது நிச்சயமாக மாறும். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, தேசத்தின் தலைவர்களால் அல்ல, தேசத்தின் மக்கள் பிளவுபடாமல் இருக்கிறதுனாலேயே நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படும். Praise the Lord. நல்ல வளமான எதிர்காலம் நம்முடைய தேசத்துக்கு அப்பொழுது உண்டாகும். இந்த நேரத்தில் நான் முக்கியமா ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு கட்சியின் மேல ஒரு எண்ணம் இருக்கலாம், ஆசை இருக்கலாம், நம்பிக்கை இருக்கலாம், எதிர்பார்ப்புகள் இருக்கலாம். ஆனா அன்புக்குரியவர்களே, அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் குரல் கொடுக்கிற எந்த ஒரு தலைவரும் தான் நமக்கு தலைவரா வரணும். Praise the Lord, hallelujah. அநியாயத்தை கண்டு அக்கிரமத்தை கண்டு குரல் எழுப்பாதவங்க, அநியாயத்தை கண்டு அக்கிரமத்தை கண்டு ஓடி ஒளிந்து போகிறவங்க, ஒரு போராட்டத்தில் நமக்காக கிறிஸ்தவர்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ மற்ற எந்த இந்து சகோதரனுக்கோ ஒரு பிரச்சனைனா வராத பொழுது நம்முடைய ஓட்டுக்காக மட்டும் வரவங்களை நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டாம். ஆகவே சிந்தித்து செயல்படுங்க. 2026ல நமக்கு ஒரு புதிய கடமை இருக்கிறது. நாம் தேசத்தை நல்ல தலைவரிடத்தில் நாம் ஒப்படைக்க வேண்டும். அது நம்ம கையில இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்மக்கிட்ட இன்னொரு பெரிய கடமை இருக்கு. ஒற்றுமையா நம்ம இருக்க வேண்டும், அன்போடு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். என் சகோதரர்கள் சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க ஒவ்வொருத்தருக்கும், இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு நம்முடைய தேசம் ஆசீர்வாதமான வளமான ஒரு தேசமாக மாறட்டும். God bless you. Happy New Year.